இஸ்ரேல் காசா இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுலேருந்து லெபனானும் சரி, ஹிஸ்புல்லா லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவும் சரி, யெமன்ல இருக்கக்கூடிய ஹவுதீஸும் சரி, தொடர்ந்து இஸ்ரேலுக்கு அழுத்தங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது காசா மக்களுக்கு ஹமாஸுக்கு ஆதரவா, ஹமாஸுக்கு ஆதரவான்னு சொல்ல முடியாது, காசா மக்களுக்கு ஆதரவா இஸ்ரேலுக்கு ஒரு அழுத்தங்கள் கொடுக்கறதுக்காக இருதரப்பு வந்து தாக்குதல் பண்ணிட்டு இருந்தாங்க இஸ்ரேலுக்கு. இல்ல ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து வந்து பாத்தீங்கன்னா பெருமளவில் அடி வாங்கியிருந்தாங்க. இப்போ கொஞ்சம் டிஸ்மேண்டில் ஆகிற மாதிரியான சூழ்நிலை இருக்கு அவங்களுக்கு. ஆனா இதே யமன் ஹவுதிஸ் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதல் பண்ணிட்டே இருக்கிறாங்க. மிக பெருமளவில் இழப்புகள் யமன் ஹவுதிஸ்க்கு இருந்தாலுமே, இஸ்ரேல் தாக்குதல் பண்ணாலுமே ரிட்டாலியேஷன் அழுத்தங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்பவும் யமன் ஹவுதிஸ் தரப்புல இருந்து தொடர்ந்து இஸ்ரேலுக்கு போயிட்டே இருக்கு. பல முறை தாக்குதல் பண்ண ட்ரை பண்றாங்க யமன் ஹவுதிஸ். இருந்தாலுமே சவுதி அரேபியா இருக்கட்டும், ஜார்டனா இருக்கட்டும், அவங்கள முன்கூட்டியே இன்ஃபர்மேஷன் கொடுத்துறாங்க இஸ்ரேலுக்கு. அதனால அந்த ஏர் ஸ்பேஸை எழுதியும் கொடுத்துறாங்க. ஸோ அதனால முன்கூட்டியே வந்து பண்ணி இஸ்ரேலுக்கு வரதுக்கு முன்னாடியே அந்த ட்ரோன்கள் மிசைல்கள்லாம் தடுத்து நிறுத்திடுறாங்க. சில ட்ரோன்கள் மிசைல்கள் அப்போ இன்ஃபில்ட்ரேட் ஆயிருது. சமீபத்தில் கூட தாக்குதல் இஸ்ரேலுக்குள்ள நடந்திருந்தது ஏர்போர்ட்ல. இப்போ அதே போல யமன் ஹவுதிஸ் திரும்பவும் ட்ரோன்களை லான்ச் பண்ணி விட்டுருக்காங்க. மொத்தம் 3 ட்ரோன்கள் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுல சில ட்ரோன்களை இந்த ராமான் ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, எலியாட், ஸோ அதுல வந்து தடுத்து நிறுத்தினதா சொல்லப்பட்டுட்டு வருது. ஆனா ஒரு ட்ரோன் வந்து பாத்தீங்கன்னா இலக்கு அடைஞ்சிருச்சு, தாக்குதல் நடந்திருக்கு, வெடி விபத்து கேட்டதா அங்க இருக்கக்கூடிய லோக்கல் சோர்சஸ் மீடியாக்கள் தரப்புல செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ யமன் ஹவுதிஸ் 4 ட்ரோன்கள்ல 3 ட்ரோன்கள் ராமான் ஏர்போர்ட்டை வந்து நோக்கி, எலியாட் பகுதியில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டை நோக்கி அனுப்பியிருக்காங்க. அதுல ஒரு வெடி விபத்து கேட்டிருக்கு. இன்னொரு ஒரு ட்ரோன் நெகேவ் டெசர்ட், அதாவது மிலிட்ரி சைட்டை நோக்கி அனுப்பியிருக்காங்க. அதை தடுத்து நிறுத்திட்டு தான் சொல்றாங்க இஸ்ரேல் தரப்புலேருந்து, இஸ்ரேலோட ராணுவ தரப்புலேருந்து. ஸோ ஹவுதீஸோட ட்ரோன்கள் இஸ்ரேலோட டிஃபென்ஸ் சிஸ்டமை டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத மாற்று கருத்துல சில நேரங்கள் அது வீக்கும் ஆகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னா தொடர்ந்து தாக்குதலோட வீரியம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. யமன் ஹவுதீஸ் தாக்கிட்டே தான் இருக்காங்க, இழப்புகள் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. இப்போ அதே போல இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எல்லா பகுதியிலும் அட்டாக் பண்றாங்க. அந்த வகையில இப்ப திரும்பவும் லெபனானோட தெற்கு பகுதி, என்னதான் சீஸ்ஃபயர்லாம் போட்டு லெபனான் வந்து எந்த ஒரு தாக்குதலுமே இஸ்ரேல் மேல நடக்கலனாலும் தொடர்ந்து லெபனானோட தெற்கு பகுதிகளில் தாக்குதல் நடக்கும் வண்ணம் நடந்துகிட்டே தான் இருக்கு. திரும்பவும் ஒரு கார் மேல தாக்குதல் பண்ணிக்கிறாங்க. இதனால முகமது யாசின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இப்ப இதே போலதான் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து கத்தார்ல இருக்கக்கூடிய கேபிட்டல் தோஹா வந்து அட்டாக் பண்ணியிருந்தாங்க. இப்ப அதை பத்தி பேசுறதுக்காக அமெரிக்காவோட secretary of state Marco Rubio அவர்கள் நேராக இஸ்ரேலுக்கே வந்திருக்கிறாரு. இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் வரவேற்பு கொடுத்து நீட்டாக சகல மரியாதைகள் கொடுத்துருக்காரு. ஸோ இது போல வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க, பேசியிருக்காங்க. எதுக்காக இந்த பேச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தோஹால நடந்த அட்டாக், கத்தார்ல நடந்த அட்டாக். இந்த அட்டாக் வந்து பார்த்தீங்கன்னா சில நிமிடங்கள் தான் இருந்தது, வினாடிகள் தான் இருந்தது எங்களுக்கு ரியாக்ட் பண்றதுக்கு. ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க, நாங்கள் என்ன பண்றது அப்படிங்கிற அமெரிக்க தரப்புன்னு சொல்லியிருந்தாங்க. அதை கண்டம் பண்றதுக்காகவும் ட்ரம்ப் அவர்கள் ஹாப்பியே இல்லை அப்படிங்கிறதுக்காகவும் இப்போ கத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அரபுலக நாடுகள் மீட்டிங்லாம் கூப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஸோ இது போல விஷயங்கள்லாம் அங்கே பரபரப்பாக போயிட்டு இருக்கனால அதை ஹேண்டில் பண்றதுக்காக மார்க்கோ ரூபியோ அவர்கள் உறுதித்தன்மையை காட்டுறதுக்காகவும் இஸ்ரேலுக்கு நீங்க செஞ்சது தப்பு அப்படிங்கிறத எடுத்து சொல்றதுக்காகவும் இது போல வந்திருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. பட் ஆனால் இது போல அமெரிக்கா அப்ரூவ் பண்ணாம இவங்க அட்டாக் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறது போல பல அனலிஸ்ட் தரப்புல இருந்து ஒரு கேள்விகள் வந்த வண்ணம் இருக்கத்தான் செய்யுது. அது மட்டும் இல்லாம நெத்தன்யாகு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அமெரிக்காவுக்கு போகக்கூடிய சூழ்நிலை வருது. ஸோ இப்போ இந்த தோஹா, கத்தர் இவங்க எடுக்கக்கூடிய முடிவு, இந்த அரபுலக நாடுகள்ல என்ன முடிவுகள் எடுக்க போறாங்க, அதுக்கு என்ன மாதிரியான கவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா இஸ்ரேல்லாம் சேர்ந்து செய்ய போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபெயில்டு அட்டம்ப்ட் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதாவது ஹமாஸ் லீடர்ஸை எலிமினேட் பண்றதுக்காக ஒரு அட்டாக் இஸ்ரேல் தரப்புல இருந்து பண்ணியிருந்தாங்க, அது ஃபெயில் ஆயிடுச்சு. ஸோ அதை கண்டம் பண்றதுக்காக ஃபெயில்டு அட்டம்ப்ட் அப்படிங்கிறத அவங்க தரப்புல இருந்து மார்க் பண்றாங்க. பட் அதை கண்டம் பண்றதுக்காக வந்ததா சொல்லப்பட்டு வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரியான முடிவுகள் அமெரிக்கா இஸ்ரேல் இணைஞ்சு எடுக்க போறாங்கன்ட்டு. ஆனால் இதே கத்தரோட பிரைம் மினிஸ்டர் முகமது அப்துல் ரஹமான் அவர்கள் அவர் தரப்புல என்ன ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு அப்படின்னா, இஸ்ரேல் எங்க மேல தாக்குதல் பண்ணிக்கிறாங்க இல்லையா, இது ஸ்டேட் ஆஃப் டெரரிசம், இது அப்படித்தான் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது போல அவங்க தரப்புன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த இஸ்ரேலுங்கிறது ஒரு தீவிரவாத நாடு அப்படிங்கிறது கத்தர் மட்டும் கிடையாது, ஆல்ரெடி துருக்கி தரப்புன்னு சொல்லிட்டே தான் இருக்கிறாங்க. பட் ஆனாலும் இஸ்ரேலுக்கு உதவும் வண்ணம்ல தான் இது போல நாடுகளை இணைஞ்சு செயல்படுறாங்க. அதுக்கான காரணங்கள் இருக்கு. ஹக்கான் ஃபிடான் அவர்கள் அவரோட ஸ்டேட்மெண்ட் தனியாக வருது, அதை பார்த்தாலே நம்மளுக்கு தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரீஜன்ல வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி, அமைதி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனோட ரைட்ஸ், அவங்களோட லெஜிட்டிமேட் ரைட்ஸ் அவங்க கிட்ட இருந்தா மட்டும்தான் இந்த பிராந்தியமே அமைதியா இருக்கும் அப்படிங்கிறதால இவங்க தரப்பு வந்து அது கத்தார் தரப்புன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ திரும்பியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேச்சுவார்த்தைகளுக்கெல்லாம் திரும்பி இந்த தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமும் கத்தார் தரப்பு வந்து நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது போல முடிவுகள் கொஞ்சம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அரபுலக நாடுகள் கொஞ்சம் எஸ்கலேஷனை தவிர்க்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. பட் இருந்தாலும் இஸ்ரேல் பல பகுதிகளையும் அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம லெபனான்ல அட்டாக் பண்ணதை பார்த்தோம், கத்தர்ல அட்டாக் பண்ணியிருந்ததை பார்த்தோம். இப்போ அதுக்கான பேச்சுக்கள்லாம் போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இஸ்ரேலோட மீடியாக்கள் தரப்புன்னு செய்திகள் வருது. இஸ்ரேல் சிரியாக்குள்ள 38 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஊடுருவி போயிருக்காங்க. அதுவும் டமாஸ்கஸ்ல இருந்து வெறும் 10 கிலோமீட்டர் ரீச் ஆகக்கூடிய தொலைவில் தான் இருக்கிறாங்க இஸ்ரேலோட ராணுவ படை. இந்த 1993 விடவும் ரொம்ப தூரம் தொலை தூரம் இன்ஃபில்ட்ரேட் ஆயிருக்காங்க இஸ்ரேல் அப்படிங்கிறது போல பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் பலதும் இருக்கு. ஏன்னா இப்ப இது போல இன்ஃபில்ட்ரேட் ஆகி போகும்போது 30 கிலோமீட்டர் கிலோ இன்ஃபில்ட்ரேட் ஆகுறாங்க அப்படின்னா அந்த பகுதியிலாம் russia இதுக்கு முன்னாடி பஷர் அல் அசாத் அவர்களோட ஆட்சி இருக்கும்போது அந்த பகுதிகள்லாம் ஆயுதங்கள்லாம் வச்சிருந்தாங்க. ஸோ இப்போ அது போல ஆயுதங்கள், anti tank missiles, mortars, Soviet Union டேங்க்னு பல வகையான ஆயுதங்கள், 3.5 டன் எக்ஸ்ப்ளோசிவ் அளவுக்கான ஆயுதங்களை வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தரப்பு வந்து எடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் அழிச்சிட்டு தான் சொல்றாங்க. அழிக்கிறாங்களா இதெல்லாம் அப்படியே ரீடைரக்டா உக்ரைனுக்கு போகுது அப்படின்ற கேள்விகள் இருக்கு. இப்போ சிரியாக்குள்ளேயும் பயங்கரமான எஸ்கலேஷன், லெபனான்குள்ளேயும் எஸ்கலேஷன், கத்தார்லயும் எஸ்கலேஷன், யமன் ஹவுதிஸ் மேலேயும் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க இஸ்ரேல். இப்போ இது போல விஷயங்கள் நடக்கிறதுனால துருக்கியோட ஹக்கான் ஃபிடான் அவர்கள் ஃபாரின் மினிஸ்டர் இருக்கிறாங்களே, இப்போ அவங்க தரப்புன்னு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு.
அதாவது எல்லா நாடுகளும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா நாடுகளுக்குமே இஸ்ரேல் தொடர்ந்து அச்சுறுத்தலை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்க இதை க்ளோஸா மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் குறிப்பா சிரியா பகுதி, சிரியாவோட தெற்கு பகுதியில நடக்கிறது ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற அவங்க தரப்புன்னு சொல்லிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவும் குற்றம் சொல்லிக்கிறாங்க. அதாவது அமெரிக்கா என்னமோ இஸ்ரேலுக்கு வந்து ப்ரிஃபர் பண்ணி ஒரு முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதுனால இந்த ரீஜியன்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவோட மற்ற நட்பு நாடுகளுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிறதோட வந்து பாத்தீங்கன்னா துருக்கி தரப்பு வந்து கண்டனங்கள் போயிருக்கு அமெரிக்கா கிட்ட. ஸோ இப்போ துருக்கி, சிரியா, லெபனான், யெமன் ஹவுதிஸ் இது போல நாடுகள் மட்டும் இல்லை, இப்போ திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா மொசாட் ஏஜென்ட்ஸ் வந்துட்டாங்க, இஸ்ரேலோட மொசாட் ஏஜென்ட்ஸ். ஸோ இப்போ அவங்க தரப்பு வந்து என்ன ஸ்டேட்மெண்ட் வருது அப்படின்னா, அதாவது ஈரானோட என்ரிச்சு யுரேனியம் 400 கிலோ 60% என்ரிச் பண்ணியிருக்கக்கூடிய அந்த யுரேனியம் எங்க இருக்குன்றது இஸ்ரேலோட இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிக்கு தெரியும். ஈரான் ஒரு வேளை அதை எடுத்துட்டு கொண்டு போய் அணு ஆயுதம் ட்ரை பண்றதுக்கான ஏதாவது ஒரு பகுதியை நோக்கி மூவ் பண்றாங்க அப்படின்னா எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிடும், நாங்க இன்டர்வீன் ஆவோம், நாங்க டைரக்டா அதை அழிக்கிறதுக்கான வேலைகள்ல ஈடுபடுவோம் அப்படிங்கிறதோட வந்து பாத்தீங்கன்னா இதே இவங்க தரப்பு வந்து கண்டன குரல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. மொசாட் ஏஜென்சி தரப்பு வந்து அந்த இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி தரப்பு வந்து கண்டன குரல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. இப்பதான் ஐஏஏயோட வந்து பாத்தீங்கன்னா ஈரான் தரப்பு வந்து ஒரு கோஆபரேஷன் அக்ரிமெண்ட்டை போட்டிருக்காங்க. இந்த கோஆபரேஷன் ஸ்டாப் பண்ணதுல இருந்து இப்ப திரும்பி இது போல விஷயங்கள்னா இதைத்தான் ஈரான் சொல்றாங்க, இது போல விஷயங்கள்லாம் அவங்க வராங்க பார்த்து. நார்மலா ஐஏஏயோட வேலை என்ன, இது போல நாடுகள் இருக்காங்க அப்படின்னா சயின்டிஸ்ட்னா கொஞ்சம் அலட்சியமா யாராவது வேலை செஞ்சுட்டாங்கன்னா அங்கேருந்து ரேடியேஷன் லீக் ஆச்சுன்னா ஈரானை மட்டும் இல்லை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாத்தையுமே பாதிப்படையும், உலகமே அது பாதிப்படையுன்றதுல மாற்றுக்கிறது இல்லை. ஸோ அதனால அதை மேல்பார்வையிடுறதுக்காக ஒரு காமனான ஒரு அமைப்பு, உலக நாடுகள் இணைஞ்சு ஒரு அமைப்பு உருவாக்கி அந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மேற்பார்வை எந்தெந்த நாடுகள்லாம் அணு உலை வச்சிருக்காங்க, யுரேனியம் என்ரிச் பண்றாங்க, இது போல அணு ஆயுதங்கள் வச்சிருக்காங்களோ அந்த நாடுகள்லாம் மேல்பார்வை பார்க்கறதுக்காக எல்லாமே ப்ராப்பர் சேஃப்டி ஃபீச்சர்ஸை கடைபிடிக்கிறாங்களான்னு மேற்பார்வை பார்க்கறதுக்காக இருக்காங்க. இப்போ இவங்க இது போல வந்து உளவு வேலைகள் பார்த்து இருக்கக்கூடிய லொகேஷன், இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட் எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்து இஸ்ரேலுக்கு கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து எங்க மேல அட்டாக் பண்ணாங்க அப்படிங்கிற போல குற்றச்சாட்டுகள் ஈரான் தரப்பு வந்து இருக்கு. அதனால தான் கோஆபரேஷன் பண்ண மாட்டேனாங்க. இப்போ எல்லா நாடுகளும் பேசி இப்போ ஈரான் தரப்பு வந்து ஐஏஏயோட ஒரு கோஆபரேஷன் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. இப்போ இந்த சமயத்துல இஸ்ரேல் தரப்பு வந்து இது போல ஒரு செய்திகள் வந்ததுன்னா எப்படி அப்படிங்கிற கேள்வி வருது. அது மட்டும் இல்லாமல் அவங்களே சொல்றாங்க ஐஏஓட தொடர்ந்து அவங்க செயல்பட்டாங்க அப்படின்னா ஓகே, இணைஞ்சு செயல்பட்டாங்கன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா மிக மோசமான விளைவுகள் வரும் அப்படிங்கிற போல கண்டனங்கள் வந்துட்டு இருக்கு இஸ்ரேல் தரப்புல. அது மட்டும் இல்லாம இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா ஐஏஓட சம்பந்தப்படாத ஒரு நாடு. இது போல நார்மலா மற்ற நாடுகள்லாம் அணு உலை இது போல வச்சிருக்காங்கன்னா அவங்க ஐஏஓ டீமை அலோவ் பண்றாங்க. ஆனா இவங்க வச்சிருந்தோம் அணு ஆயுதத்தை உருவாக்கியுமே ஐஏஏ உள்ள விட மாட்டேறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள் இஸ்ரேல் மேல இருக்கு. இவங்க கோஆபரேட் பண்ண மாட்டாங்க, ஆனா மற்ற நாடுகள் பண்ணுமா அப்படின்ற கேள்விகள் பல அனலிஸ்ட்குள்ள இருந்து இருக்கு. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுக்கான காரணம் அமெரிக்காவோட ஒரு சப்போர்ட். இன்னும் எத்தனை நாளைக்கு அமெரிக்காவோட சப்போர்ட் ஸ்ட்ராங்கா இஸ்ரேலுக்கு கிடைக்க போகுது, நடக்கக்கூடிய ஜியோ பாலிட்டிக்கல்ஸ் மூவ்லாம் வச்சு பார்க்கும்போது.
இஸ்ரேல் இதே பவரோட ஆளுமையோட அந்த பகுதியில அந்த பிராந்தியத்துல இருக்க முடியுமா அப்படின்ற கேள்விகள் இருக்கு. ஏன்னா பிரிக்ஸ் நாடுகள் வளர்ந்துகிட்டு இருக்கு. அமெரிக்கா தொடர்ந்து இஸ்ரேலுக்கே ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா அரபு உலக நாடுகள் பிரிக்ஸ் பக்கம் சாயறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. ஸோ அது போல நடக்குது அப்படின்னா இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மிக பெருமளவுல பின்னடைவுகளை ஏற்படுத்தும். எப்படி சமாளிக்க போறாங்க, என்ன நடக்க போகுது, உலக தலைவர்கள் பிரச்சனையை பேசி தீர்த்துக்குவாங்களா இல்லை மிக பெருமளவுல பிரச்சனைகள் வெடிக்குமா, என்ன நடக்கும்ன்றது வெயிட் பண்ணி பார்த்தலாம். ஓரளவுக்கான தகவல்கள் இந்த பதிவுல பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இதோட இந்த பதிவு நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு எப்படின்னு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சுனா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸை நம்மள ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூட மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு நல்லா இருக்கும்னு நம்பிக்கை. அடுத்த பதிவு சந்திக்கிறேன். Stay safe, bye.